Welcome to Dinakalanjiyam நூலகம். பாரதியாரோட வாழ்க்கை வரலாற்றை கவிதை நடையிலேயே சொல்லியிருக்கிற கவிஞர் வைரமுத்துவின் கவிராஜன் கதை என்ற நூலின் ஐந்தாம் பாகம் புலிக்கு வளர்ந்த புது நகங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு அக்கினி வருஷம் அது. கல்கத்தாவில் கூடிய காங்கிரஸ் புரட்சி விடியலுக்கு பூபாலம் இசைத்தது. ஊர்மானம் காக்க தீர்மானம் போட்டது. தாதாபாய் நௌரோஜி வயதால் தள்ளாடினாலும் வார்த்தை தள்ளாடாத வைரக்கிழவர். அவரது நரைத்த முடியின் நிமிர்வு கண்டு எக்கும் வெட்கும். இளைத்திருந்தாலும் அவர் தேகம் துருப்பிடிக்காத இரும்பு. சுயராச்சியம் என்னும் முதல் மந்திரத்தை அந்த மூத்த நாக்கு முன்மொழிந்தது. கூடியிருந்த நெருப்புகள் அதனை வான்வரை எழுந்து வழிமொழிந்தன. பாரதியின் கண்கள் இரண்டும் கனல் குளமாயின. இரத்த நாளங்களில் மின்சார குழம்பு எழுந்த மீசைக்கு இன்னும் நிமிர்வு. வரலாறே சொல், புதுமைக்கு எப்போதும் வங்கம்தான் வாசலா? எங்கள் புலிப்புலவனின் நகங்களின் நீளம் அந்த ஒரே நாளில் ஓரடி வளர்ந்ததே. மூன்று சட்டங்கள் அங்கே தீர்மானங்கள் என்று தெரிவிக்கப்பட்டன. சுதேசி பொருளையே நாம் தரிப்போம், அந்நிய பொருளை தீயில் எரிப்போம், தாய்மொழி கல்வியை ஆதரிப்போம். இந்த வாலிப வாசகங்களை ஹூக்ளி நதியின் அலைகளும் உச்சரித்து ஆர்ப்பரித்தன. bharathi நெஞ்சில் அரசியல் புயல் அடித்ததும் இங்குதான். அவன் இருதய உறக்கம் கலைந்ததும் இங்குதான். அந்த உறக்கம் கலைத்த உத்தமி ஓர் ஆங்கில செல்வி அருளரசி. விவேகானந்தரின் இருதய துடிப்பின் எதிரொலி அவள் நிவேதிதா. பாரதியின் உயிர் உச்சரித்த ஒரு சொற்குரல். பாரதியின் மனசை மறைத்த மர்ம திரையை துண்டித்தெறிந்த தூய வளவல். அந்த கண்களின் வெளிச்சம் மனசின் இருட்டை துளாவித் துடைக்கும். அவள் சொல்லிக் கொடுத்ததைச் சொன்னால் அதில் ஞான ருசி இருக்கும். bharathi கண்ணிமை கவிழ்ந்து உள்ளிமை திறந்து தாய் சொல்லும் வாக்கை தரிசிக்க தவமிருந்தான். குழந்தாய், பிறப்பால் கற்பித்த பேதத்தை பிளந்து ஏறி சமத்துவம் இந்த மண்ணில் ஆண் பெண்ணிலிருந்து ஆரம்பமாகட்டும். நெஞ்சில் தேசபக்தி என்னும் தீ வளர்த்துக்கொள். மானமிகு அறிவு பேணு. ஞான வாசகத்தின் உச்சத்தில் ஆவேசம் கொண்டாள் அம்மை. மேலங்கி திறந்து தன் மார்பு தட்டி, உம் தேசத்தார் இம்மார்பை துளைத்து பிளக்கும் துணிவு பெற வேண்டும் என்று அந்த அன்னை முழங்கிய போது இருதயம் கண்களில் எட்டி பார்த்தது. அந்த அன்னை பாரதிக்கு ஆசானானாள். ஒரு புதிய பிரபஞ்சம் அவன் கால்களுக்கெதிரே கதவு திறந்தது.
bharathi அன்னையிடம் வீர விடை கொண்டான். கண்ணில் கனவோடும் நெஞ்சில் தினவோடும் சென்னை மண்ணை மிதித்தான். சின்ன சின்ன பிரளயங்கள். எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் மத்தியில் சுவர் எழுப்பிக் கொள்ளாத சுத்த கவிஞன் அவன். அந்த ராஜகுயில் தனது சுதந்திர கீதம் சுவரில் மோதி இறந்து விடுவதை என்றும் விரும்பவில்லை. அது காற்றில் கலந்து மக்கள் காதில் கலக்கவே காதல் கொண்டது. தனது சுதந்திர அவஸ்தையை ஒவ்வோர் நெஞ்சிலும் பரிமாறத்தானே பாட்டெழுதினான். கண்ணீர் தெறிக்கும் கவலை வரிகளை, தீயை கக்கும் தேசிய கீதங்களை, காற்றை எரிக்கும் கந்தகச் சந்தங்களை இந்தியா சுமந்து தேச வலம் வந்தது.
வந்தே மாதரம் மந்திரத்தை.
உள் நெஞ்சிலிருந்து உச்சரித்தான். அவன் எழுப்பிய போதுதானே நம்மவர் பலர் உறங்கிவிட்டதை உணர்ந்தார்கள். கடற்கரையில் bharathi நடத்திய கோபக் கூட்டங்கள் காற்று வாங்க வந்தவரை வேர்க்க வைத்து அனுப்பின. இந்திய உறக்கம் லேசுப்பட்டதா? பிறப்பிலிருந்தே அணிவிக்கப்பட்டதால் இந்தியன் தனது கை விலங்கையும் ஓர் அங்கம் என்றல்லவா ஆனந்தித்தான். ஊமைச் சனங்களின் ஊராயிற்றே. அவன் முன்மொழிந்ததை பலரும் வழிமொழியவில்லை. அந்த உற்சாக நதி அதனால் உறைந்து விடவில்லை. நம்மவர் ஆமைகளின் அண்ணன்மாரென்றவன் அறிவான். இந்தியரின் உயிரை உசுப்பும் உத்திகளைக் கையாண்டான். பீமனுக்குப் பிறகு எரிதழல் கேட்டவன் இவன்தான். இந்தியாவுக்கு இணையாய் ஆங்கில ஏடொன்றும் அவசியமாயிற்று. வெள்ளையனின் சுருட்டு நெருப்பிலிருந்தே அவனுக்கு கொள்ளி தயாரிக்கும் கோட்பாடு அது. எதிரியின் அம்பறாத் தூணியிலேயே அம்பெடுத்து பாலபாரத் பிறந்தது. தெருவெங்கும் வந்தே மாதரம் வலுத்தது. அங்கங்கே அக்கினி நாற்று முளைத்தது. ஒவ்வொருவர் உறக்கத்தையும் சுயராச்சியம் என்னும் கனவு காயப்படுத்தியது. கிளர்ச்சியின் நியாயங்கள் நிஜமாயின. ஏகாதிபத்தியமோ கிளர்ச்சிகளை தரைக்கு அடியிலேயே நசுக்கிவிட நாள் பார்த்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழில் ஒரு வெயில் மாதத்து நாளில் பஞ்சாப் சிங்கம் லாலா லஜபதியை நாடு கடத்தியது. ஒவ்வொருவர் கண்ணிலும் சின்ன சின்ன பிரளயங்கள். இளைஞர்களின் கால்களுக்குள் வெள்ளையனை தேய்த்துவிட வேண்டுமென்ற தினவு. bharathi பேனாவில் ரத்தம் கசிந்தது. கண்டனக் கணைகளை திசையெட்டும் தெரித்தான். இரத்தத்தில் மின்சாரம் பாய்ச்சும் விபின் சந்திரபாலரை விரைந்தழைத்தான். கூட்டம் கூட்டினான். கடற்கரை மணலே கந்தகமானதே. அந்த தணலின் சூட்டில் அந்நிய பொருளை எரித்தார்கள் நம் ஆண் புலிகள். அந்த நெருப்பு அத்தனை கோபத்தையும் மொத்தமாய் உச்சரித்தது. சூரத்தில் சூறாவளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வரலாறு அதை கோப வார்த்தைகளால் குறித்து கொண்டது. சூரத் நகரை சுடுபூமி ஆக்கிய அக்கினி ஆண்டு அது. காங்கிரஸ் அங்குதான் கனா களைந்தது.
காங்கிரஸ் அங்கு கலைவதற்காகவே கூடியது. தீவிரவாதத்திற்கும் மிதவாதத்திற்கும் இடையே இருந்த பள்ளம் அங்கே பாதாளமானது. கல்கத்தா காங்கிரசின் கட்டளைகளை தகர்த்துவிட வேண்டுமென்று தவித்தது மிதவாதம். வேழங்களை விரட்டிப் பிடித்து நசுக்கிவிட நினைத்தன நத்தைகள். அந்த ரகசியம் மெல்ல கசிந்து விட்டது. தீவிரவாதிகள் பொய்ப் பொறுமை பூண்டு பொழுதைக் கடத்தினர். போர்க்களமாகப் போகும் சூரத் நகரம் ஒரு குளிர் காலத்தில் மயானத்தைப் போல் மௌனமாயிருந்தது. தென் மண்ணிலிருந்து ஒரு சுறுசுறுப்பான சூறாவளிக் கூட்டம் சூரத் நகரின் எல்லையை எட்டியது. பாட்டு வேங்கை bharathi, வரிப்புலி வ உ சி, சூரன் சுரேந்திரநாத் ஆர்யா இவர்களோடு மேனி சிலிர்த்துச் சென்றன பல மீசைச் சிங்கங்கள். bharathi தன் தலைவனை அதற்கு முன் தரிசித்ததில்லை. மாநாட்டு மேடை வரை பொறுமையுமில்லை. தரிசன தாகத்தோடு தலைவனைத் தேடினான். முன்னிரவில் பெய்த மழை சாலைகளின் இடுப்பை அறுத்திருந்தது. இந்தியச் சரித்திரத்தில் தமிழ்நாட்டைப் போல சாலையை வெள்ளம் துண்டித்திருந்தது. திலகர் அந்த மாநாட்டுச் சாலைக்கு மருத்துவம் பார்த்து வந்தார். தேசத்தின் விதியைத் திருத்த வந்தவர் முதலில் வீதியைத் திருத்தினார். தேடி வந்த bharathi திகைத்து நின்றான். கருப்பு குடை பிடித்து கட்டுமானப் பணிக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருந்தான் களத்தலைவன். ஒரு சூரியன் குடைபிடித்துக் கொண்டிருந்த கோலங்கண்டான். தாய்ப்பசுவைக் கண்டு நின்றது கன்று. உயிர்த்தணல் உமிழுமிரு அக்கினி கிரகங்களை திலகரின் கண்கள் என்று தெரிந்து கொண்டான். பாலகங்காதரரின் பாத விரல்களை ஸ்பரிசித்தான். அந்த வினாடிகளில் கவிஞனின் இரத்த நாளங்களில் அமுத கங்கை ஒன்று ஓடி ஓய்ந்தது. மௌன வாதங்களோடு சூரத் காங்கிரஸ் தொடங்கியது. அன்று ராஷ்பிகாரி கோஷ் கனவுகளின் புத்திரன், மிதவாதிகளின் தலைவன். தலைமை உரையின் முதல் வார்த்தையை உறங்கிக் கொண்டே அவர் உச்சரித்தார். தீவிரவாதிகள் திரண்டெழுந்தனர். இந்த கற்பனாவாதியை நிராகரிக்கிறோம். திலகரின் தலைமையே தேவை. கூச்சல், குழப்பம், கர்ஜனை, கைகலப்பு. நாற்காலிகளுக்கு கை முளைத்தது. செருப்புகளுக்குச் சிறகு முளைத்தது. முன்னிரவில் அடித்த மழை பந்தலுக்குள் பெய்தது. திலகருக்கு ஆபத்து, திலகருக்கு ஆபத்து. தென்னகப் புலிகள் மேடையில் பாய்ந்தன. தம்மையே கவசமாக்கித் தலைவனைக் காத்தன. சூரத் காங்கிரஸ் தேசத்தின் இருட்டை திகைக்க வைத்தது.